வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. Already நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் மகாலட்சுமின்னு சொல்லி. இந்த இண்டக்ஷன் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச, அதாவது 7 வருஷமாக அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த 7 வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ தான் முத முறையாக கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்ட்டு கஸ்டமர் என்ன பண்ணியிருந்திருக்காரு அப்படின்னா, ஒயர் தான் கலண்டுருக்கும் உள்ள, வேறு ஒன்றுமே இருந்திருக்காது. ஏன்னா இத்தனை வருஷம் நல்லா ஓடிச்சு அப்படின்னாங்க. இவ்வளோ வருஷம் நல்லா தான் ஓடிச்சு சாமி, பட் இப்போ உக்காந்துக்குச்சே, எந்திரிக்க முடியலையே, அதுக்கு என்னங்கிற சொல்யூஷன் நம்ம தானே பார்த்தாகணும். கொண்டு வந்திருக்காங்க நம்ம கஸ்டமர். நான் கலட்டி பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க வந்து எல்லாமே கலட்டி டிஸ்பிளே ஒயர்லேருந்து ஸ்க்ரூஸ் எல்லாம், காயில் ஸ்க்ரூஸ் எல்லாமே கலட்டி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து நமக்கு ஃபியூஸ் எல்லாமே வெடிச்சு கிடக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஐஜிபிடி கம்பல்சரி ஷார்ட்டில் இருக்கும். இப்போ ஐஜிபிடி வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு போர்டில் வந்து என்ன ஷார்ட்டு ஐஜிபிடி டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு வைபர் ஐசி நல்லா இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும் அப்படின்னா அது எப்படி நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ போர்டில் இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் நம்ம கலட்டிடலாம். ஃபேன் ஒயரை ரிமூவ் பண்ணிடலாம். பட் கஸ்டமர் நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க, கடந்த 7 வருஷமாக நான் எந்த வேலையும் பார்க்கலன்னு. வைஃபர் ஐசி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சேஞ்ச் பண்ணக்கு உண்டான அடையாளம் கால் தடமெல்லாம் நல்லாவே தெரியுது. மனிதர்கள் உளவான இடம் நல்லாவே தெரியுது. டாக்டர்கிட்டையும் மெக்கானிக்கல்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, ஏன்னா சொன்னால் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. கஸ்டமர் வந்து நான் எதுவுமே பண்ணலை, வெளியவே கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கழட்டி பார்த்தா தெரிஞ்சிடும். இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஒரிஜினலாக நம்ம வந்து ஒரு சால்ட் இருக்கும். இப்போ ஒரிஜினலாக வந்து நம்ம கம்பெனி சால்ட்ரிங்க்கும் இப்போ நம்ம இந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ண இடம் தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த இடத்துல எதாவது தெரியுதுங்களா? ஏன்னா இது எதுவுமே பண்ணலை, பட் ஒரிஜினல் அப்படியே இருக்குது. இது வந்து நம்ம மனிதர்கள் கால் தடம் பட்ட இடம் நல்லாவே காமிச்சு கொடுத்துருச்சு. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து சால்ட்ரிங் பண்ணிவிட்டு பிசி கிளீனர் போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்க மறந்துடுறாங்க. மறந்துடுறதுன்னு சொல்கிறத விட அவங்களுக்கு வேலைகள் பல வேலைகள் இருக்கலாம். இப்போ நம்ம ஐஜிபிடி ஷார்ட்டாக என்னங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம்.
ஷார்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஹீட்சிங்லாம் கழட்டிக்கலாம். கொசு வர ஒரு பக்கம். இப்போ நம்ம போர்டை கழட்டியாச்சு. பட் அவங்க சொன்னதில் 7 வருஷமாக வந்து ஐஜிபிடி மாற்றவே இல்லை. பட் ஒரிஜினலாக அப்படியே இருக்குது. இப்போ நமக்கு ஐஜிபிடி நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு இது வந்து எமிட்டர், சரிங்களா? எமிட்டருக்கும் கலெக்டருக்குமே நமக்கு வந்து ஷார்ட்டு, இது வந்து கேட்டு. இப்போ எதில் வச்சாலும் ஷார்ட் வருது. அப்போ கன்ஃபார்ம் இது வந்து ஃபுல் டெட் ஷார்ட்டு, சரிங்களா? பட் இப்போ இந்த அடுப்பில் இருந்து கழட்டின ஐஜிபிடி நான் செக் பண்ணுறேன். இப்போ எமிட்டரில் வைக்கும் போது டெட் ஷார்ட்டு, கேட்டில் நான் வைக்கிறேன், நமக்கு என்ன வருது? ரெசிஸ்ட் வேல்யூ தான் 2.29 காமிக்குது. அப்போ இதுவும் ஷார்ட்டு தான். ஐஜிபிடி நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். பட் டெட் ஷார்ட்டு கிடையாது, பட் லீக், சரிங்களா? பட் லீக்கேஜ் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து ஃபியூஸ் போட்டு செட்டை ஆன் பண்ணி பார்த்துடலாம்.
இப்போ நான் இந்த ஒயரை எடுத்துக்கிறேன். இந்த கம்பியினுடைய இது பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு 5 ஆம்ஸ் வரைக்கும் இருக்கும். நம்ம வந்து இதில் 2 ஒயராக நம்ம பிரிச்சுக்கலாம். இதில் 2 ஒயர் நான் எடுத்துக்கிட்டு நம்ம ஃபியூஸ் அடிச்சுக்கலாம். ஜஸ்ட் நான் வந்து இது ஒரு டெஸ்டிங்காக தான் இந்த ஒயர் நான் அடிக்கிறேன். கடைசியில் ஃபைனல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 ஆம்ஸ் ஃபியூஸ் அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபியூஸ் அடிச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அடியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் இப்போ இதை வந்து சீரியலில் போடுறேன். ஃபேன் ஓடுதா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் வரல, பட் பீப் சவுண்டே வரல. இப்போ இந்த இண்டக்ஷனை வந்து நம்ம போர்டை தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம கீழே வச்சு தெளிவாக நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு 230 வோல்ட் ஃபஸ்ட் நமக்கு உள்ளே வருதா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மீட்டரை வந்து 600 வச்சுக்கிறேன் ஏசியில். இப்போ நமக்கு 233 வருது. எப்பவுமே நீங்கள் ஐஜிபிடி டிஸ்கனெக்ட் பண்ணிட்டீங்க, வைஃபர் ஏசி வேலை செய்யுதா வேலை செய்யலையா அப்படின்னா எந்தெந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறது நான் ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 230 உள்ளே வருதான்னு பாருங்கள். ஃபியூஸ்க்கு இந்த பக்கம் வருதான்னு பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம இந்த ஏசி வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக நமக்கு இங்கே டயோடுக்கு வரும், சரிங்களா? இப்போ இங்கே வருதான்னு பாருங்கள். இப்போ வருது. அதே ட்ராக்கை இதுக்கு பக்கத்தில் வருதாங்கிறத செக் பண்ணுங்கள். நான் ஏன் இங்கே செக் பண்ண சொல்கிறேன்னா, டயோடில் உங்களுக்கு இங்கே இடையில ட்ராக் ஏதோ கட் ஆனாலும் உங்களுக்கு தெரியாது, தலையை பிச்சுக்கிட்டு இருக்கணும் ரொம்ப நேரம். சப்ளைலாம் வருது, வைஃபர் வேலை செய்யலை, 5 வோல்ட் வரல, 18 வோல்ட் வரலன்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருப்பீங்க. கன்ஃபியூஸை ரொம்ப ஈஸியாக நான் சால்வ் பண்ணுறேன். இங்கே நமக்கு 234 வந்துருச்சு. அதே பார்த்தீங்கன்னா நமக்கு டிசி வருதாங்கிறத மட்டும் 600 வச்சு நம்ம டிசியில் செக் பண்ணிடலாம். இப்போ நமக்கு 380 நமக்கு பக்காவாக டயோட்லேருந்து அவுட்புட் வந்து நமக்கு டிசி வருது. இப்போ இந்த டிசிலேருந்து இந்த இடத்துல நமக்கு ஒரு மெயின் ஃபில்டர் போட்டிருப்பான், 4.7 400 வோல்ட், சரிங்களா? இந்த ஃபில்டர். இப்போ இந்த ஃபில்டரில் இப்போ நமக்கு அந்த வோல்டேஜ் நிற்கிதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடுவோம்.
இப்போ நமக்கு அங்கே டிசி வோல்ட் எவ்வளோ வருது? 200 வோல்ட்டு தான் வருது. சரி, ஓகே. இப்போ 200 வோல்ட்டுங்கிறது நமக்கு ரொம்ப குறைவு. நமக்கு 300 வோல்ட் அங்கே நிற்கணும். 306லேருந்து 310 வரணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த ஃபில்டரை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஃபில்டரை கழட்டிடலாம். எப்பவுமே இந்த மெயின் ஃபில்டர் கழட்டும் போது ப்ளஸ்ஸு மைனஸு மறக்காமல் அதே மாதிரி சால்ட்ரு பண்ணணும். லோ எம்எஃப்டியாக இருந்தால் பரவாயில்ல, மெதுவாக வெடிக்கிறதோட நிப்பாட்டிடும். ஹை வேல்யூ கெப்பாசிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெடிச்சதுன்னா மூஞ்செல்லாம் பிச்சுட்டு போயிடும். இப்போ இதில் என்ன போட்டிருக்கான்? 4.7 450 வோல்ட்டு. பட் எங்கே நமக்கு கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு? கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு உப்பி இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே இருக்கிற இந்த செராமிக் உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெளியே எல்லாம் வெளியே ஆசிட் எல்லாம் வெளியே பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஃபில்டர் தூக்கி போட்டு வேறு ஒரு புதுசாக ஒரு ஃபில்டர் நம்ம அடித்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து அதே நமக்கு 4.7 450 வோல்ட்டு. எப்பவுமே நீங்கள் போர்டில் பாருங்கள், இங்கே பிளாக் கலரில் கொடுத்துருப்பான். இது வந்து எர்த்து ப்ளஸ்ஸு மைனஸ், சரிங்களா? பிளாக் கலரில் இருக்கக்கூடிய அந்த பெயிண்டிங் கலர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மைனஸு. இப்போ நமக்கு அந்த இடத்துல எவ்வளோ வோல்ட்டு நின்றுச்சு? 200 வோல்ட்டு தான் நின்றுச்சு. இப்போ அந்த இடத்துல 200 வோல்ட்டு வரக்கூடாது. நமக்கு வரக்கூடிய வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 306லேருந்து ஒரு 310 வோல்ட் வரைக்கும் வரும். இப்போ நமக்கு செக் பண்ணி பார்த்தலாம். இப்போ நான் ஆன் பண்ணுறேன். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ நான் மீட்டரில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல என்ன வோல்ட் வருதுங்கிறது பார்க்கலாம். இப்போ எவ்வளோ வோல்ட் வருது? 312. இப்போ நமக்கு கரெக்டுங்களா? இப்போ நான் 312 வோல்ட் வருது. 310லேருந்து 312க்குள்ளே வரலாம். இப்போ நமக்கு இதில் வந்து அடுத்து வைஃபரில் இன்னிலேருந்து அவுட்டில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்துருவோம். 18 வோல்ட்டு பக்காவாக இருக்காங்கிறது பார்த்துருவோம். 5 வோல்ட்டும் கரெக்டாக வருதாங்கிறது பார்த்துருவோம். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா 18 வோல்ட்டு பக்காவாக இருக்குது. 5 வோல்ட்டு நமக்கு வரல. 5 வோல்ட்டு வரல, ஏன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மைனஸில் வச்சுக்கிட்டேன். இப்போ நமக்கு ஃபேனோட வோல்ட்டு பார்த்திங்கன்னா 18 வோல்ட்டு பக்காவாக வருது. 18 to 90 fan volt நமக்கு பக்காவாக இருக்குது. இப்போ 5 வோல்ட் ரெகுலேட்டரு நமக்கு இன்னில் எவ்வளோ வருது? 7.57. அவுட்டில் வந்து 5 வோல்ட் நமக்கு வரணும், பட் 5 வோல்ட் வரல, 0.15 தான் வருது. சரிங்களா? இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன கம்ப்ளைண்ட் நமக்கு தெரியுது? 18 வோல்ட் நமக்கு பக்காவாக இருக்குது. இன்னில் வந்து நமக்கு 12 வோல்ட்டுக்கு 7 பாயிண்ட் சம்திங் தான் வருது. பட் அவுட்புட்டில் வந்து 5 வோல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் ஒரு 3.6 இல்லை ஒரு 4 வோல்ட்டாச்சும் வரலாம், பட் வரல. ஏன் அப்படின்னா ரெகுலேட்டர் ஐசி நமக்கு கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம ரெகுலேட்டர் ஐசி நம்ம சேஞ்ச் பண்ணி பார்த்துடலாம். 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஐசி இதுதான் டிரான்சிஸ்டர், பட் நல்ல ஹீட்டு. இப்போ இந்த டிரான்சிஸ்டர் நம்ம கழட்டிக்கலாம். அவங்க லைனில் ஏதோ கரண்ட் அதிகமாக வந்திருக்கு போல். இப்போ நமக்கு என்ன நம்பர் போட்டிருக்கான்? 7805 போட்டிருப்பான். இப்போ நம்ம இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போகிறது 7805 டிரான்சிஸ்டர் போட்டுக்கலாம், ரெகுலேட்டர் ஐசி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 18 வோல்ட் வந்துச்சு, 5 வோல்ட் வராமல் இருந்துச்சு. இப்போ அந்த 5 வோல்ட் ஏன் வரல அப்படிங்கிறது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். அந்த 5 வோல்ட்டு வரல, அதுக்கு காரணம் எதனால் அப்படிங்கிறது இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இப்போ நான் வந்து மீட்டரை வச்சு நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறேன். இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நான் 600 வைக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினில் என்ன வோல்ட் வருது? இப்போ நம்ம இந்த மெயின் ஃபில்டர் மாற்றினதுக்கப்புறம் நமக்கு 308 வோல்ட்லேருந்து 307 வோல்ட் வரைக்கும் வரணும். ஏன்னா இவ்வளோ தான் வோல்ட் வரணும். டிசியில் வந்து பார்த்திங்கன்னா 306 டு 307, இல்லை ஒரு சில மீட்டர் வந்து 310 கூட காமிக்கும். இப்போ இந்த வோல்ட்டு பக்கா. சரிங்களா? இப்போ நான் செக் பண்ண இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதாவது மெயின் இங்கே இந்த ஃபில்டருக்கிட்ட 4.7 400 வோல்ட்டு இந்த ஃபில்ட்ரு.
இப்போ ரெண்டாவது 18 வோல்ட்டு. இப்போ நமக்கு 18 வோல்ட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஃபேனோட வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ 5 வோல்ட்டு. இப்போ நமக்கு 5 வோல்ட்டும் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த 5 வோல்ட் ரெகுலேட்டரில் நம்ம செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு பக்காவாக நமக்கு இருக்குது. இப்போ இங்கே ட்ராக்லேருந்து போகும்போது இந்த பக்கமும் பார்க்கும்போது நமக்கு 5 வோல்ட்டு வருது. நேராக ஐசிக்குள்ளே போகும்போது நமக்கு நான் அந்த ஐசியோட ஃபஸ்ட்டு வோல்டேஜோட பின்னை வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இங்கே 5 வோல்ட் வருது. அந்த லெக்கோடு நான் கொடுக்கும்போது இப்போ நமக்கு அடுப்பு ஆன் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ இது வந்து நான் ரிமூவ் பண்ணி, எதுக்காக நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன்னா, ஏன்னா இன்கேஸ் இந்த ப்ராசர் ஐசி ஏதோ ஷார்ட் இருந்தாலும் நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வரலாம். மைக்ரோ ப்ராசர் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் வரலாம். ஏன்னா அந்த மைக்ரோ கண்ட்ரோல் ஐசி தான் வந்து ரொம்பவும் முக்கியம் நம்ம இண்டக்ஷனில். இப்போ நமக்கு இப்போ வோல்டேஜ் நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் அந்த ஃபஸ்ட்டு பின்னை நான் வந்து சால்டர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சால்டர் பண்ணிட்டு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணோன்னா பஸ்ஸர் சவுண்டு கேட்குது. இப்போ நமக்கு என்னென்ன வோல்ட் நமக்கு இங்கே பேனலில் வருதுங்கிறத நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டேட்டா வோல்ட்டு பக்காவாக வருது. ஸ்டாண்ட்பை வோல்ட்டும் கரெக்டாக இருக்குது. எர்த்து 18 வோல்ட் எல்லா வோல்ட்டும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ப்ரோக்ராம் டச் போர்டு கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து பேனலில் கனெக்ட் பண்ணிக்கிட்டோம். ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ பவர் பட்டன் நான் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். 1800 மைனஸ் ஆகுது. 1800, 400, 200 வரைக்கும். இப்போ நமக்கு வந்து இப்போ பக்காவாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் நம்ம எல்லாமே கிளாக் வோல்ட்லேருந்து டேட்டா வோல்ட்லேருந்து 5 வோல்ட்லேருந்து எல்லாமே செக் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு வந்து இதில் மெயினாக ஷார்ட் ஆனது பார்த்திங்கன்னா நமக்கு இது 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஐசி ஷார்ட்டு, அதாவது 7805 போட்டிருப்பான். தெளிவாக நான் காமிக்கிறேன்.
சரிங்களா? 78L05, அதாவது இது வந்து 5 வோல்ட்டு ரெகுலேட்டர் ஐசி. சரிங்களா? ஃபஸ்ட்டு பின்னு வந்து 12 வோல்ட்டு, செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா எர்த்து, தேர்டு வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டு. 12 வோல்ட்லேருந்து நமக்கு 5 வோல்ட்டாக கன்வெர்ட் ஆகி வெளியே வரும். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ஐஜிபிடியை போட்டு நமக்கு ஆன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஐஜிபிடி நம்ம கனெக்ஷன் பண்ணி ஆன் பண்ணி பார்த்துட்டோம். பட் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், ஆப்ரேஷன் சக்ஸஸ், பட் ஆனால் பேஷண்ட் ஃபெயிலியர். நமக்கு இந்த மைக்ரோ ஐசி கம்ப்ளைண்ட்டு. ஏன்னா காயிலுக்கு வரக்கூடிய அந்த பல்ஸ் வோல்ட்டே நமக்கு வரல, ஐசி வந்து ப்ராப்ளம். அதனால் இந்த ஐசி நமக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த அடுப்பு. இப்போ என்ன ப்ரெஸ்டீஜு, பிரீத்தி, இந்த மாதிரி புது எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் நம்மகிட்ட ஸ்பேர் அவைலபிள் தான், போட்டு பண்ணிக்கலாம். பட் இது வந்து ஆரம்பத்தில் வந்த அடுப்பு அப்படிங்கிறனால இதோட ப்ரோக்ராம் ஐசி வந்து நம்ம எதுவுமே போட்டு மேட்ச் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக டச் மாடலு. அப்படிங்கும்போது இந்த ஐசி நமக்கு இது கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் போட்டாலும் நமக்கு இந்த ப்ரோக்ராமிங் தகுந்த மாதிரி வேலை செய்யாது. ஓகே, நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டோம். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வேணால் ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேறு போர்டு வேணால் வச்சு பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு. அவங்களுக்கு நான் வந்து ஒரு 700 வரும்னு சொல்லியிருந்தேன். புது அடுப்பு எவ்வளோ வரும்னு கேட்டிருந்தாப்புல 1650 ரூபா வரும் சார் ப்ரெஸ்டீஜில் அப்படின்னேன். அவங்க இருந்துட்டு செலவு பண்ணால் அவ்வளோ வரும், எனக்கு புதுசே கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த அடுப்பை நம்ம அப்படியே எக்ஸ்சேஞ்ச் எடுத்துகிட்டு 1650க்கு நம்ம ப்ரெஸ்டீஜ் பேசிக் மாடல் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். ஓகே, இப்போ நான் சொன்ன பிரகாரம் பார்த்தீங்கன்னா என்னென்ன வோல்ட்டு எங்கெங்கெல்லாம் செக் பண்ணணும், எந்த வோல்ட்டு டிஸ்கனெக்ட் பண்ணால் என்ன வோல்ட்டு வரும் அப்படிங்கிறது ஒரு பேசிக்காக எல்லா அடுப்புலையும் நம்ம செக் பண்ணக்கூடிய ஒன்றே ஒன்று தான். எப்பவுமே ஃபஸ்ட்டு வந்து 4.7 400 வோல்ட்டில் வந்து 307லேருந்து 310 வோல்ட்டுக்குள்ளே நிற்கிதாங்கிறத பாருங்கள். 200க்கு குறைவாக வந்துச்சுன்னா கம்பல்சரி இந்த ஃபில்டரை மாற்றுங்க. ரெண்டாவது 18 வோல்ட்டும் 5 வோல்ட்டும் பக்காவாக வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும்தான் நமக்கு டிஸ்பிளே ஆன் ஆகும். 18 வோல்ட் வரும், பட் 5 வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ணி காமிச்சிருப்பேன். இங்கே வந்து 7 பாயிண்ட் சம்திங் தான் வரும். இந்த பக்கம் வோல்ட்டே வராது 5 வோல்ட் ரெகுலேட்டரில். ஏன்னா அந்த ரெகுலேட்டர் ஐசி கம்ப்ளைண்ட்டு. நம்ம இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு பட் பேஷண்ட்டு கண்ணு முழிச்சிட்டாரு. பட் ஆனால் அவங்களுக்கு எந்த நினைவுகளும் இல்லை. பேசிக்கலி அவர் கோமா ஸ்டேஜில் இருக்கார், வச்சுக்கிட்டு எந்த யூஸும் இல்லை. அதனால் இவரை வச்சு நம்ம வித்தையும் காமிக்க முடியாது. அதனால் அடக்கம் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. சொந்தக்காரங்களுக்கு சொல்லிடலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கரெக்டாக லைக் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.